கருப்பு காந்தி என புகழ் மாலை சூட்டப்பட்ட மார்டின் லூதர் கிங் அமெரிக்காவில் இன வேற்றுமையை முழுமையாக ஒழிக்க அறவழியில் போராடியவர். கருப்பின மக்களுக்கு வாக்களிக்கும் உரிமையையும் வெள்ளையர்களுக்கான சம உரிமையையும் பெற்றுத்தந்த அவர் காந்தியைப் போலவே இனவெறி தீவிரவாதத்திற்கு தனது உயிரை காணிக்கையாக்கியவர். மனித உரிமைக்காக குரல் கொடுத்த மார்டின் லூதர் கிங் குறித்து ஒரு செய்தி தொகுப்பு.
1929ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி பிறந்த அந்த குழந்தைக்கு ஆரம்பத்தில் வைக்கப்பட்ட பெயர் மைக்கேல் லூதர் கிங். புரொட்டஸ்டன்ட் புரட்சியாளர் மார்ட்டின் லூதர் கிங்கின் மேல் கொண்ட பற்றின் காரணமாக அந்த குழந்தையின் தந்தை மார்ட்டின் லூதர் கிங் என்று பெயரை பிற்பாடு மாற்றி வைத்தார். தனது தந்தை ஃபாதிரியாராக இருந்த திருச்சபையிலேயே கிங்கும் 1947இல் சேர்ந்தார். மார்ட்டின் லூதர் கிங் கருப்பின மக்களுக்காக போராடியவர் என்றாலும் அவரது இறுதி இலக்கு சகோதரத்துவம், சமத்துவம், சமாதானம் ஆகியவை நிறைந்த உலகுதான். அந்த உலகில் கருப்பினத்தவர்கள் இருப்பார்கள், வெள்ளை இனத்தவர் இருப்பார்கள். ஆனால் பாகுபாடுகள் என்பது இருக்காது, போர் இருக்காது. அன்பின் வெளிச்சத்தில் ஒவ்வொரு நாளும் விடியும் என்பதே அவரது லட்சியமாக இருந்தது. அவர் போராட்டக் களத்தில் இறங்கிய காலகட்டத்தில்தான் ஆப்பிரிக்க நாடுகள் பலவும் ஏகாதிபத்திய தளைகளிலிருந்து விடுபட்டுக் கொண்டிருந்தன. ஆனால் இனவெறி நீடிக்கத்தான் செய்தது. அந்த நேரத்தில் கிங்கின் பிரவேசமும் ஆளுமையும் மற்ற நாட்டு கருப்பினத்தவரையும் வசீகரித்தன. கருப்பின மக்களின் அகிம்சை போராட்டத்தில் Martin Luther King, Nelson Mandela போன்ற நாயகர்கள் கிடைத்தது மிகப்பெரிய உத்வேகமாக அந்த மக்களுக்கு அமைந்தன. 1963இல் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட கருப்பின மக்கள் வாஷிங்டனில் அணிவகுத்த போது கிங் ஆற்றிய உரையை தொலைக்காட்சியில் பார்த்த கோடிக்கணக்கான அமெரிக்கர்கள், வெள்ளையர் உட்பட மிகவும் நெகிழ்ந்து போனார்கள். 1964 டிசம்பர் 10 அன்று சமாதானத்துக்கான நோபல் பரிசை பெற்றுக்கொள்ளும் போது மார்ட்டின் லூதர் கிங் ஏற்புரை நிகழ்த்தினார். சமாதானத்தின் சகோதரத்துவத்தின் விடியல் என்பது ஒருபோதும் வரவே வராது என்றும் சொல்வதையெல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று குறிப்பிட்டார். நிராயுதபாணியான உண்மை, நிபந்தனையற்ற அன்பு ஆகியவற்றின்படிதான் வாழ்க்கை அமையும் என்று தான் நம்புவதாகவும், தற்காலிகமாக தோற்கடிக்கப்படும் நியாயம் தீமையான வெற்றியை விட உறுதியானது என்றும் முழங்கினார். பேருந்துகளில் கருப்பினத்தவர் பாரபட்சமாக நடத்தப்படுவதைக் கண்டித்து மான்கமரி நகரத்தில் பேருந்துகளை புறக்கணிக்கும் போராட்டத்தில் அந்த மக்கள் ஈடுபட்டனர்.
அந்த 381 நாள் போராட்டத்தை இளம் பாதிரியார் கிங் தலைமையேற்று நடத்தி கொண்டிருந்தார். தனது ஆசான்களான தோரா, காந்தி ஆகியோரின் ஒத்துழையாமை கருத்துக்களை பரீட்சித்து பார்ப்பதற்கான களமாக அந்த போராட்டத்தை கிங் மாற்றி அமைத்தார். என்றாவது ஒரு நாள் தான் கொல்லப்படுவோம் என்பதை உணர்ந்த மார்ட்டின் லூதர் கிங், என்னுடைய வெள்ளையின சகோதர சகோதரிகளை ஆன்ம ரீதியிலான மரணத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு என்னுடைய உடல் ரீதியான மரணம்தான் விலையென்றால் அதைவிட வேறு எந்தவித மீட்சியும் சிறப்பாக இருக்காது என்று தெரிவித்தார். 1965ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் தேதியில் SNCC அமைப்பைச் சேர்ந்த ஜான் லூயிஸ் மற்றும் SCLC அமைப்பின் ரெவரண்ட் ஹோசியா வில்லியம்ஸ் தலைமையில் கருப்பின போராளிகள் 600 பேர் அமெரிக்க நெடுஞ்சாலை வழியாக நடைப்பயணத்தை தொடங்கினார்கள். எட்மண்ட் பெட்ஸ் பாலத்தை கடந்து வந்த அந்த போராட்ட 50களில் நிறவெறி உச்சமடைந்திருந்த போது அதற்கு எதிராக அறவழியில் போராடிய மார்ட்டின் லூதர் கிங் அமைதிக்கான நோபல் பரிசை 1966இல் வென்றார். அமெரிக்காவின் மிகச்சிறந்த பேச்சாளர்களில் ஒருவர். காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டவர். 1956இல் அமெரிக்கா சென்றிருந்த பிரதமர் நேரு மார்ட்டின் லூதர் கிங்கை இந்தியா வருமாறு அழைத்தார். காந்தி பிறந்த பூமிக்கு வரவேண்டும் எனும் அவரது ஆசை 1959இல்தான் நிறைவேறியது. தனது மனைவியுடன் இந்தியாவுக்கு வந்தார். இந்த பயணம் குறித்து காந்தியின் நிலத்துக்கு எனது பயணம் எனும் பெயரில் கட்டுரை எழுதினார். அந்த அளவுக்கு மிக பெரும் மரியாதை காந்தி மீது அவருக்கு இருந்தது. தனது வாழ்நாளில் மக்களை அணிதிரட்டி ஒன்றிணைக்கும் திறன் கொண்ட தலைவர்களில் உலக சரித்திரத்திலேயே காந்திக்கு இணையானவர் யாரும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டார். தனது இந்திய வருகையின் போது பிரதமர் நேரு, குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல மாநில முதல்வர்கள் என்று ஏராளமானோர் தன்னை அன்புடன் நடத்தியதாக மார்ட்டின் லூதர் கிங் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்த மார்ட்டின் லூதர் கிங் 1959இல் பிப்ரவரி 18ஆம் தேதி சென்னை வந்தார். கல்லூரியிலும் உரையாற்றினார் மார்ட்டின் லூதர் கிங். காந்தியின் போதனைகள் உலக அளவில் பலம் வாய்ந்தவை என்று தனது உரையில் குறிப்பிட்ட அவர், காந்தி போதித்த அகிம்சை கொள்கையில் தான் என்றுமே உறுதியாக இருப்பதாக கூறினார். 1968ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி அவர் சுட்டுக் கொல்லப்படுவதற்கு சில நாட்கள் முன்பு மக்கள் திரளிடையே உரையாற்றிய அவர், கலவரங்களில் ஈடுபடுவதற்கும் கோழைத்தனமான அடிபணிதலுக்கும் மாற்றாக ஒரு வழிமுறை நமக்கு தேவை, அகிம்சைதான் நமது வலுவான ஆயுதம் என்று தெரிவித்தார். Jaya Plus செய்திகளுக்காக விஜி செல்வகுமார்.